அப்பா, அம்மா, பாட்டி எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டேன் சொல்லுங்க. நான் இனிமே போ பொழைக்கவே மாட்டேன். நான் பண்ண பாவத்துக்கு நான் சாகத்தான் நியாயம். என்னை காப்பாற்ற முயற்சி பண்ணாத, என்ன அப்படியே விட்டுருங்க.
ஏய்
எனக்கு கடைசியா ஒரே ஒரு ஆசை இருக்கு வேலு, நான் சாகிறது முன்னாடி என் தேனை பார்க்கணும். அவளை உடனே வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
டேய் டேய், ஏன்டா இப்படி பண்ணி வச்சிருக்க? சக்தி சக்தி, உடனே அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி தென்னரசு விஷம் குடிச்ச விஷயத்த அப்பா கிட்ட சொல்லு. அப்பா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லு.
ஆ இரு.
டேய் டேய் தென்னரசு, தென்னரசு, ஏன்டா இப்படி பண்ண? டேய் ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்டா தென்னரசு. டேய் உனக்கு ஒன்றும் ஆகாது தென்னரசு.
தேனு, காஃபி போட்டு கொடுமா.
மாமா, இதோ போட்டு வரேன் மாமா.
ஸ்ருதி, போனை கொஞ்சம் எடுத்துட்டு வாயேன்.
மாமா, ஆ இதை எடுத்துட்டு வரேன். மாமா, சக்தி தான் ஃபோன் பண்றா.
சொல்லு சக்தி.
மாமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன ஒரு வண்டி மோதிச்சுன்னு நான் சொன்னேன்ல, அந்த வண்டிக்காரனை கண்டுபிடிச்சிட்டேன் மாமா.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? அவனை சும்மா விடாதீங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போங்க. நான் இப்போ உடனே கிளம்பி வரேன்.
அவன் அமிச்சது வேற யாரும் இல்ல, தென்னரசு தான்.
என்னம்மா சொல்ற?
ஆமா மாமா, அந்த தென்னரசு தான் என் மேல இருக்கிற கோவத்துல என்ன கொல்றதுக்கு அவனை அனுப்பியிருக்காரு. இந்த விஷயம் தெரிஞ்சதும் நானும் வேலுவும் தென்னரசு வீட்டுக்கு போனோம். ஆனா தென்னரசு விஷத்தை குடிச்சிட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்காரு மாமா.
அது தென்னரசு விஷத்தை குடிச்சிட்டானா?
ஆமா மாமா.
ஐயோ,
மாமா,
அவன் உண்மையிலேயே விஷத்தை குடிச்சிருக்க மாட்டாமா? உங்களுக்கு பயந்து ஏதாவது டிராமா பண்ணிக்கிட்டு இருப்பான்.
இல்ல மாமா, அவர் நிஜமாவே குடிச்சிட்டாரு. அவர் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு.
ஐயோ, முதல்ல அவனை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேருங்கம்மா.
சரிங்க மாமா, நானும் வேலுவும் அவர் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்துடுறோம். நீங்க எல்லாரும் உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருங்க மாமா.
சரிம்மா.
என்ன மாமா, என்னாச்சு?
தென்னரசு உண்மையிலேயே விஷத்தை குடிச்சிட்டானா?
ஐயோ
ஐயோ, என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா, சக்தி மேல வண்டி இடிச்சது தென்னரசு ஆள்தானா? அந்த உண்மையை கண்டுபிடிச்சு சக்தியும் வேலுவும் தென்னரசு வீட்டுக்கே போயிருக்காங்க. அவங்களுக்கு பயந்துகிட்டு தென்னரசு உண்மையிலேயே விஷத்தை குடிச்சிட்டானா?
ஐயோ ஐயோ கடவுளே!
அத்தை, ஐயோ என்னாச்சு அத்தை, ஏன் அழறீங்க?
தேனு, நீ உடனே கிளம்புமா, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்.
ஹாஸ்பிட்டலுக்கா? எதுக்கு மாமா, யாருக்கு என்னாச்சு?
இந்த கிறுக்கு பையன் தென்னரசு விஷத்தை குடிச்சிட்டானாமா.
ஐயோ, என்ன மாமா சொல்றீங்க?
ஆமாம்மா, சக்தி தான் இப்போ தென்னரசு வீட்டுல இருந்து கால் பண்ணா. சக்தியையும் வேலுவையும் அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக சொல்லிருக்கேன்.
ஐயோ ஐயோ மாமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் எனக்கு ஃபோன் பண்ணி நான் விஷத்தை குடிச்சிட்டேன், உன்னை பார்க்கணும் வான்னு சொன்னார் மாமா. நான் கூட ஏதோ அவர் பொய் சொல்றாருன்னு நினைச்சேன். ஐயோ, நிஜமாவே குடிச்சிட்டாரா மாமா? ஐயோ,
நீ அழாதம்மா, அவனுக்கு ஒன்னும் ஆகாது. சரி வாங்க, நம்ம எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்.
வா தேனு, சீக்கிரமா போலாம் வா.
டேய் தென்னரசு, தென்னரசு, டேய் ஹாஸ்பிடலுக்கு போலாம் வாடா. டேய் கண்ணை தொறடா, கண்ணை தொற.
வேலு, மாமா தென்னரசு உடனே ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போக சொன்னாரு.
டேய் எந்திரா, எந்திரா தென்னரசு, ஹாஸ்பிடலுக்கு போலாம் வாடா, வா.
சீக்கிரம் வா. எந்திரிங்க, வாங்க, பாத்து வாங்க, நடந்து வாங்க.
தென்னரசு இங்க பாரு, இங்க பாரா, ஒண்ணும் ஆகாது, ஹாஸ்பிடலுக்கு போலாம் சரியா? வா வா தென்னரசு, இங்க பாரா.
ஐயோ,
டேய் தென்னரசு, டேய் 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 இங்க பாரா.
வாங்க வாங்க, பாத்து வாங்க.
டேய் வா வா, ஹாஸ்பிடலுக்கு போலாம் சரியா?
என்ன சார், என்னாச்சு?
சங்கர் சார், தென்னரசு விஷம் குடிச்சிட்டானா?
என்ன சார் சொல்றீங்க? உங்களை பயமுறுத்த பொய் சொல்லியிருக்கான் சார்.
இல்ல சார், உண்மையிலேயே விஷத்தை குடிச்சிட்டானா. சக்தியும் வேலுவும் அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு இருக்காங்க. நாங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறோம்.
இருங்க சார், வண்டி பக்கத்துல போங்க, வண்டி சாவி எடுத்துட்டு வரேன், போங்க.
சரி சார், வாங்க.
ஐயோ ஐயோ, என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ கடவுளே.
சொதே, தென்னரசு நம்ம எல்லாரையும் தான் சாகடிப்பான். அவனுக்கு எதுவும் ஆகாது, எதுவும் ஆகாது. ஆயிரம் தான் அவன் உங்க எல்லாருக்கும் துரோகம் பண்ணிருந்தாலும் அவனுக்கு ஒண்ணுனதும் உங்க மனசு துடிக்குது பாரு. இதுதான் உண்மையான பாசம். ஆனா அவனுக்கு நம்ம மேல எந்த பாசமும் இல்ல, அன்பும் இல்ல. சரி வாங்க போலாம்.
ஐயோ போ தேனு, உட்காரு.
ஆமா.
வேலு, நான் உனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் நிறைய துரோகம் பண்ணிட்டேடா. நீ நம்ம மன்னி மன்னிச்சிடுறா. நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் உயிரோடே இருக்கக்கூடாது. அதனால தான் நான் விஷத்தை குடித்தேன். நான் சாகத்தை பற்றிலாம் கவலைப்படலடா. அதுக்கு முன்னாடி நான் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்டா. அப்பா அம்மா என்ன மன்னிச்சு ஏற்றுக்கணும்டா. என்ன அவங்க மன்னிச்சு ஏற்றுப்பாங்களாடா? அவங்க என்ன மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டாங்க வேலு. ஏன்னா நான் அவங்கள அவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கேன். நான் உயிரோட இருக்கும்போது அவங்க வந்துட்டாங்கன்னா நான் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக மன்னிப்பு கேட்பேன் வேலு. ஒரு வேளை அவங்க வரதுக்கு முன்னாடி நான் செத்துட்டேன்னா நான் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டதா சொல்லிடுவேன். சக்தி, என்ன மன்னிச்சிருமா. கோவத்தில் நான் புத்திக்கிட்டு போய் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேம்மா. உன்னை நிம்மதியாகவே நான் வாழ விடலை. உன் மேலே இருக்கிற கோவத்தில் உன் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். எல்லாத்துக்கும் இப்போ நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. என்னை மன்னிச்சிரு சக்தி, தீ என்னை மன்னிச்சிரு. நான் சாகிறதுக்கு முன்னாடி எல்லாரையும் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும்.